பத்ரிலே கலந்து கொண்ட ஒரே காரணத்திற்காக அவர் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான் என்று சொன்னால், என்ன பாவம் ஒரு மனிதன் செய்வார்? அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டால் அவருடைய முன் பாவங்களும் பின் பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த பத்ர் யுத்தத்தினுடைய வரலாறு என்ன? எத்தனையோ யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் பத்ருக்கு இணையான ஒரு மகா யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில், ஏன் உலக சரித்திரத்தில் கூட இதற்கு நிகரான ஒரு சமர் இல்லை என்பதுதான். பத்ரிலே கலந்து கொண்டவர்கள் அவர்களுக்கு சுவனத்தின் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் உறுதியாகிவிட்டது என்பது உனக்கு தெரியாதா என்று சொல்லி காட்டுகிறார். ஏன் இந்த பத்ர் இறைவன் நடத்திய சண்டை, இறைவனை இறங்கி இறக்கிய போர் போர் புரிந்த இந்த போர்தான் பத்ர். இந்த யுத்தம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டி விரும்பி நிகழ்த்திய யுத்தம் அல்ல. சண்டைக்கு அவர்கள் என்றைக்கு முன் வந்ததல்ல. சண்டைக்காக அனுப்பப்பட்ட நபி அல்ல, சமாதானத்தின் தூதுவராக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ துகுலு ஃபீ ஸில்மி காஃபா வ லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் அகில உலகத்திற்கெல்லாம் அருளாக அருள் பெறும் கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிறைந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனை இதயத்தின் அடியாழத்திலிருந்து ரமலானின் இந்த தொடர் சொற்பொழியின் வாயிலாக ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் நடந்த பத்ருடைய நினைவின் ஒட்டி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஈமானை, நம்முடைய எண்ணத்தை, நம்ம இஸ்லாமிய சிந்தனை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கோவை மஸ்ஜித் இஹ்சான் நிர்வாகிகளுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். மஸ்ஜிதுன் நபவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக சற்றே பதபதத்துக்குடன் கொஞ்சம் எதிர்பார்ப்புடனும் கொஞ்சம் கலக்கமுடனும் அந்த பள்ளிக்குள் வருகின்றார்கள். தோழர்களை அழைத்து அவர்களிடம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கூறுவதற்காக மூன்று தோழர்களை அங்கே அழைக்கின்றார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை, ஜுபைர் இப்னு அவ்வாம் அவர்களை, மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை, மூன்று பேரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து நீங்கள் மூவரும் உடனடியாக இப்ப கிளம்பி சென்று மக்காவிலிருந்து சற்று தொலைவில் இருக்கக்கூடிய ரவுலே ஹாஹ் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு பெண்மணியிடம் ஒரு கடிதம் இருக்கின்றது. அந்த கடிதத்தை நீங்கள் வாங்கி வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதட்டிலிருந்து அந்த வார்த்தையை சொல்லி முடிப்பதற்குள் அலியும் ஜுபைரும் மிக்தாதும் மிக வேகமாக அவர்கள் தங்களுடைய குதிரைகளை கிளப்பி அதனுடைய குழம்பின் புழுதியொலி தெறிக்க தொடங்குகிறது. மிக விரைந்து வேகமாக அவர்கள் மக்காவிலிருந்து ரவுலே ஹாக் என்று சொல்லக்கூடிய இடத்தை அடைகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதை போல அங்கு ஒரு பெண்மணி சென்று கொண்டிருக்கின்றார். உடனடியாக அலி அவர்கள் கேட்டார்கள், ஓ பெண்ணே, உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த கடிதத்தை உடனடியாக நீ எங்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னபோது அந்த பெண்மணி சொல்லி காட்டினார், என்னிடம் எந்த கடிதமும் இல்லை, நீங்கள் யார் என்பதும் தெரியாது, இந்த பாலை வழியிலே நீங்கள் ஒரு பெண்ணை மடக்கி நீங்கள் இவ்வாறு எச்சரிப்பது உங்களுக்கே நல்லதல்ல என்று அந்த பெண்மணி சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அவர்கள் சற்று கோபமாக குரலை உயர்த்தியவர்களாக சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து ஒரு முறை கூட நாங்கள் உண்மை அல்லாத பேச்சை நாங்கள் கேட்டதில்லை. அவர்கள் உதட்டிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் யாவும் சத்தியம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். நீ உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த கடிதத்தை தரவில்லை என்று சொன்னால் ஒரு பெண் என்றும் கூட பாராமல் அந்த கடிதத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று உரத்த குரலில் அலி கர்ஜித்த போது அந்த பெண்மணி தன்னுடைய கூந்தலை அவிழ்த்து அதிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்துக் கொடுக்கின்றார். வாங்கியது எவ்வளவு வினாடியோ மிக வேகமாக அந்த குதிரைகள் மதினாவை நோக்கி திரும்புகின்றன. மீண்டும் மஸ்ஜிதுன் நபவி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவையிலே எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய தோழர்கள், அந்த தோழர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்ன நடக்கிறது என்று. எதற்காக பெருமானார் அவர்கள் ரவுலே காகலே ஒரு கடிதத்தை ஒரு பெண்மணியிடமிருந்து வாங்குவதற்காக மூன்று தோழர்களை பணித்தார்கள், அது யார் யாருக்கு எழுத கடிதம் என்றெல்லாம் வினாக்களை விழிகளுக்குள் புதைத்து வைத்து அந்த தோழர்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்த போது அந்த கடிதத்தை வாங்கி படிக்கின்றார்கள். அந்த கடிதத்தை படிக்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிக்கின்றார்கள். அந்த கடிதம் மக்காவில் இருக்கக்கூடிய குறைசிகளுக்கு இங்கிருந்து மதீனாவை சார்ந்த ஹாத்திப் பின் அபி பல்தாஹ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் எழுதிய ஒரு கடிதம். அந்த கடிதத்திலே என்ன எழுதியிருக்கிறது என்று சொன்னால், என் அன்பிற்குரிய குறைஷி தோழரே, முகமது நபி அவர்கள் மக்காவை படையெடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுகிறது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள் என்ற அந்த ஒரு எச்சரிக்கை கடிதம். இந்த கடிதத்தை வாசித்து முடிப்பதற்குள் உமருக்கு கோபம்.
உமர் உருவிய வாளுடன் ஹாத்திப் பின் அபி பல்தாவை நோக்கி பாய்கின்றார். பெருமானாரை, எங்களுக்கு கட்டளையிடுங்கள், ஒரு சஹாபியாக நபி தோழராக நம்முடைய அவையிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹாத்திப் இங்கே இருக்கக்கூடிய இந்த ராணுவ ரகசியத்தை மக்காவில் இருக்கக்கூடிய குறைசிகளுக்கு காட்டிக் கொடுப்பதற்காக ஒரு மிக பெரும் ராஜ துரோகத்தை செய்தார் என்று சொன்னால் இந்த ஹாத்திப்புக்கு இந்த உமருடைய வாளினால் தான் மரணம் வேண்டும் என்று சொல்லி வாளை உரிய வண்ணம் உமர் கர்ஜிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, ஹாத்திப் செய்த தவறு வரலாற்றில் மன்னிக்க முடியாத ஒரு தவறு. ராணுவ ரகசியத்தை தோழர்களை நம்பி சொன்ன அந்த வார்த்தையை ஒரு நம்பிக்கை துரோகமாக எதிரிகளுக்கு காட்டிக் கொடுக்கின்றார் என்று சொன்னால் இது மிக பெரும் பிழைதான். ஆனால் அவரை தண்டிப்பதற்கு உமரே உமக்கும் ஏன் அல்லாஹ்வுடைய ரசூலாகி எனக்கும் உரிமை இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஹாத்திப் பின் அபி பல்தா அவர் பத்ரிலே கலந்து கொண்ட ஒரே காரணத்திற்காக அவர் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் தாலா மன்னித்து விடுகின்றான் என்று சொன்னால் என்ன பாவம் ஒரு மனிதன் செய்வார்? அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டால் அவருடைய முன் பாவங்களும் பின்பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த பத்ர் யுத்தத்தினுடைய வரலாறு என்ன? எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அவருடைய முந்தைய பாவங்கள் மட்டும் அல்ல, அவர் இனி என்னென்ன பாவங்கள் செய்தாலும் அதையும் இறைவன் மன்னிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கு மன்னிப்பு நிச்சயம், உங்களுக்கு சுவனம் நிச்சயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹாத்திப் கண்ணீருடன் எழுந்து சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நான் பத்ரிலே கலந்து கொண்ட ஒரு தோழர் தான். எனக்கு உங்களை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்றோ அல்லது இந்த இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடக்க வேண்டும் என்பதற்காக நான் அந்த கடிதத்தை எழுதவில்லை. யா ரசூலுல்லாஹ், நான் உண்மையான இறை நம்பிக்கையாளனாக, உண்மையான ஒரு தோழராக நான் உங்களிடம் இருந்து கொண்டு சொல்வேன், நான் குறைசி குலத்தை சேர்ந்தவன் அல்ல. என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய மனைவி மக்களையும் என்னுடைய சொந்தக்காரர்களையும் நான் விட்டு விட்டு வரும்போது பாதுகாப்பிற்காக ஒருவரிடம் விட்டு வந்தபோது நான் சொன்னேன், மதீனாவிலிருந்து ஏதேனும் ஆபத்து வந்தால் நான் உங்களுக்கு தகவல் தருவேன், நீ என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கொள் என்று சொன்ன அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் என் குடும்பத்தினரை நான் பாதுகாத்துக் கொள்வதற்காக எழுதிய கடிதமே தவிர அது ராஜ துரோகமோ காட்டிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ எதிரிகளுக்கும் அந்த தகவலை நான் கடத்தவில்லை என்ற தன்னிலை விளக்கத்தை ஹாத்திப் பின் அபி பல்தா சொல்லும் போது கால சதக்க, இவர் உண்மைதான் சொன்னார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த பத்ரிலே கலந்து கொண்ட தோழர்கள் எத்தகைய தவறு செய்தாலும் கூட மன்னிக்கக்கூடிய அளவிற்கு அந்த யுத்தத்தின் எத்தனையோ யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் பத்ருக்கு இணையான ஒரு மகா யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில், ஏன் உலக சரித்திரத்தில் கூட இதற்கு நிகரான ஒரு சமர் இல்லை என்பதுதான் வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்றை படிக்கக்கூடியவர்கள் சொல்லுகின்ற அழுத்தமான உண்மை. ஏனென்று சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த பத்ருடைய இந்த நாள் இதற்கு இணையான நாள் எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால் பத்ரில் கிடைத்த வெற்றி என்பது அன்றைய முன்னூத்தி சொச்சம் வீரர்களுக்கு கிடைத்த வெற்றி அல்ல, அது இஸ்லாத்தின் எழுச்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. எனவேதான் அங்கே அந்த பத்ருடைய கலந்து கொண்டவருடைய நிலையை குறித்து ஏராளமான நன்மாராயங்கள் சொல்லப்பட்டாலும் உம்மு ஹாரிதாவுடைய ஒரு சந்தேகத்தின் மூலமாக இதை நீங்கள் தெளிவு பெறலாம். உம்மு ஹாரிதா அல்லது உம்மு ரபி என்று சொல்ல, உம்மு ரயீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்து கேட்கின்றார், யார சொல்லலாம், என்னுடைய மகன் ஹாரிஸ் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்திருக்கின்றார். ஹாரிசா உயிர் தியாகம் செய்திருந்தால் அவருடைய நிலை என்ன என்பதை எனக்கு சொல்லுங்கள், அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை எனக்கு சொன்னால் நான் சற்று நிம்மதி அடைவேன் என்று சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்மு ரயீசி, உனக்கு தெரியாதா, பத்ரிலே கலந்து கொண்டவர்கள் அவர்களுக்கு சுவனத்தின் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் உறுதியாகிவிட்டது என்பது உனக்கு தெரியாதா என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஹாரிசாவுடைய தாய்க்கு ஏன் இந்த கலக்கம் என்று சொன்னால், ஹாரிசா யுத்த களத்திலே நேருக்கு நேர் நின்று அவர் நெஞ்சிலே வீர தழும்புடன் மரணிக்கவில்லை. போர்க்களத்திற்கு செல்கின்றார், சிறுவர் தான் ஹாரிசா. எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அவருடைய உடலில் தைத்து விடுகிறது என்பதற்காக ஹாரிசாவுடைய தாயாருக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, என் மகன் தான் போரில் நேரடியாக வீரர்களை சந்தித்து மடியவில்லை, அவன் உள்ளே நுழைந்த போது எங்கிருந்தோ வந்த ஒரு அம்புதானே அவரை கொன்றிருக்கிறது, இவருக்கும் கூலி உண்டுமா என்று அந்த ஐயத்தை தான் அந்த தாயார் கேட்டபோது சொன்னார்கள், உனக்கு என்ன ஆயிற்று? சுமணம் என்பது ஒரு சோனம் அல்ல, சுவனம் பல சுவனங்கள். அந்த சுவனத்திலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய சுவனம் பத்ர் சஹாபாக்களுக்கு உரியது என்பதை அழுத்தமாக அங்கே சொல்லி காட்டினார்கள். யுத்த காலத்தின் போதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் தோழர்களை பார்த்து, உங்களுக்கு யாரேனும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய சுவனத்தின் உயர்தரமான சுவனம் வேண்டுமா, நீங்கள் வாருங்கள் என்று சொல்லும் போது மதீனாவை சேர்ந்த அன்சாரி உமைர் இப்னு ஹுமாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எந்த சுவனத்தை குறித்து வாக்களிக்கின்றீர்கள் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், இந்த வானம் முழுவதற்கும் இந்த பூமி முழுவதும் பரந்து விரிந்த ஒரு மகத்தான சுவனத்தை கொண்டு உங்களுக்கு வாக்களிக்கின்றேன் என்று சொல்லும் போது அந்த தோழர் சொன்னார், உமைர் இப்னு ஹுமாம் சொன்னார், வா வா என்று சுவனம் என்னை அழைக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு சுவனம் உறுதியாகி விட்டது என்று சொன்னபோது அவர் கடித்துக் கொண்டிருந்த அந்த பேரித்தங்கனிகளை துப்பிவிட்டு சொன்னார், இந்த உலகத்தில் இந்த பேரித்தங்கனிகளை சாப்பிடக்கூடிய இந்த நேரம் கூட வீணானது, நான் சுவனத்தின் பக்கம் செல்கிறேன் என்று மிக வேகமாக ஓடோடி சென்று அந்த பத்ரிலே கலந்து சஹீதானார் என்று சொன்னால், இந்த பத்ருடைய சிறப்புகளை சொல்லிக் கொண்டே போகலாம். ஏன் இந்த பத்ர் இறைவன் நடத்திய சண்டை, இறைவனை இறங்கி இறக்கிய போர், போர் புரிந்த இந்த போர்தான் பத்ர். மலக்குகளை இறக்கினான் இறைவன் புறத்திலிருந்து. இறைவன் சொல்லி காட்டுகின்றான். சூரத்தில் அன்ஃபாலை எடுத்து நீங்கள் பாருங்கள், இறைவன் இந்த போரை குறித்து விரிவாக பேசிக் கொண்டே போகின்றான். இங்கே தராவிகில் ஓதக்கூடிய இந்த குர்ஆனை, இந்த tamil மொழியை, சூரத்தில் அன்ஃபாலுடைய வசனங்களை நீங்கள் எடுத்து அதன் தமிழாக்கத்தை படித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் உள்ளம் நிச்சயம் சிலிர்த்து போகும். இறைவன் சொல்லுகின்றான், நபியே, அந்த வெற்றி உங்களுக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா? உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் இறைவன் உதவி உதவி புரிந்தான் என்று தெரியுமா? இதைத்தான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த யுத்த களத்திலே நான் நின்ற போது எங்களுக்கு சிற்றுறக்கம் வந்தது. நாங்கள் தூங்கியவர்களாக எங்கள் கைகளில் இருந்த வாள்கள் நழுவி விழுவதை கண்டோம். எப்படி உக்கிரமமான ஒரு சண்டையிலே, ஒரு போரிலே, ஒரு யுத்தத்திலே வீரர்கள் தூங்குகிறார்கள் என்று சொன்னால், அங்க அந்த வீரர்கள், நீங்கள் போர் புரியவில்லை, இறைவன் சொல்கின்றான், நீங்கள் எரியவில்லை, நான் எரிந்தேன் என்று சொல்லி காட்டுகின்றான். இது இறைவனை இறங்கி புரிந்த போர். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், நாம் மலக்குகளை இறங்கினோம் என்று சொல்லி. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு எதிரிகளுடைய படைப்பிரிவில் வந்த அந்த அப்பாஸ் சிறைப்பிடிக்கப்பட்ட பிறகு அப்துரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அப்பாஸை இழுத்து கொண்டு வரும்போது அப்துரஹ்மான் பின் அவுஃபிடம் அவர் சொல்லி காட்டினார், அப்துரஹ்மானே, நீங்கள் என்னை கைது செய்யவில்லை, என்னை கைது செய்ய வருவரை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அவர் அப்படி ஒரு தோற்றத்திலே இருந்தார். அவர் என்னை கைது செய்ததை நான் பார்த்தேன், பிறகு அவரை யுத்த களத்தில் நான் பார்க்கவில்லை என்று சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நான் சொன்னேன் அல்லவா, அந்த வானவர் தான் அவரை கைது செய்து இழுத்து வந்தார் என்று சொல்லி காட்டினார்கள். தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் எதிரிகளை வெட்டுவதற்காக வாள்களை உயர்த்தும் முன் அவர்களுடைய தலை தலையில் விழுவதை நாங்கள் கண்டோம் என்று சொன்னபோது அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அங்கே போர் புரிந்தது நீங்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய வானவர்கள் தான் போர் புரிந்தார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். நாங்கள் அந்த யுத்த களத்திலே மிக பெரும் சப்தத்தை கேட்டு திடுக்கிட்டவர்களாக இரண்டு மூன்று தடவை நாங்கள் சத்தத்தை கேட்டோம். அதற்கு பிறகு அந்த யுத்த களத்தினுடைய நிலைமை மாறியது. அந்த மக்கள் எல்லாம் கீழே விழுந்தார்கள். எங்கிருந்தோ வந்த படைகள் அவரை அழைத்தது என்று சொல்லும் போது பெருமானார் சொன்னார்கள், ஆமாம் ஆமாம், அங்கே வானவர்கள் தான் இறந்து இறங்கி போர் புரிந்தார்கள் என்று.
அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வுடைய மலக்குகளும் இறங்கி ஒரு யுத்தத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இதற்கு இணையான நாள், இதற்கு இணையான சரித்திரம், இதற்கு இணையான ஒரு வரலாறு உலகத்தில் என்றும் எழுதப்படவும் இல்லை, இணை எழுதப்படும் போவதும் இல்லை. ஏன் இந்த பத்ருக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? பத்ரில் கலந்து கொண்டால் அவருடைய பாவங்கள் எல்லாம் முன்னாலும் பின்னாலும் செய்த பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படும். பத்ரில் கலந்து கொண்டால் சுவனத்தினுடைய உருது உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் கிடைக்கும். பத்ரிலே இறைவனை இறங்கி போர் புரிகின்றான். இந்த பத்ருடைய சிறப்புகளை குறித்து அதிகமாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்று சொன்னால் இந்த பத்ர் என்பது வெறும் சண்டை அல்ல, வெறும் யுத்தம் அல்ல, வெறும் குழுக்கள் இரண்டு குழுக்களுக்கு இடையே நடந்த மோதல் அல்ல. இதை திருமறை சொல்லி காட்டுகின்றது. இந்த பத்ர் என்பது யோமுல் ஃபுர்கான் என்று சொல்லி காட்டுகிறது. கிதாபுல் ஃபுர்கான் என்று திருமறை தன்னை பற்றி சொல்லி காட்டுகின்றது. இந்த கிதாப், இந்த குர்ஆன் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்ட வந்த ஒரு வேதம் என்று திருமறை தன்னை பற்றி சொல்லி காட்டுகிறது. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்ட வந்த ஒரு உரைகள் தான் திருமறை என்று சொல்லி காட்டக்கூடிய போல சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நாள் யோமுல் ஃபுர்கான் என்று சொல்லி காட்டப்பட்டது. ஏன் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்த களத்தில் சொன்ன அந்த பதில்தான். அந்த யுத்த களத்தில் மட்டும் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னால், இஸ்லாத்திற்கு அங்கே எழுச்சி கிடைக்கவில்லை என்று சொன்னால், அந்த சமரிலே அவர்கள் மீண்டு எழவில்லை என்று சொன்னால், இஸ்லாம் இஸ்லாத்தின் பெயரை சொல்வதற்கும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்வதற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலை பெயரை சொல்வதற்கும் இந்த உலகத்தில் ஆள் இல்லாமலே போவார்கள் என்ற அச்சத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் நாளிலே கேட்டார்கள். நாளை காலை பத்ர் நடக்க இருக்கின்றது. மிக எளிய படையை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த எளிய படையுடன் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு முழுவதும் அவர்கள் ஒரு மரத்தின் அடியிலிருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது அழுது இறைவனிடம் மன்றாடி கேட்டார்கள், இறைவா நீ எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்று, இந்த மார்க்கத்தை நீ மேலோங்க செய் இறைவா, இந்த பத்ரிலே எங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னால், இந்த பத்ரிலே நாங்கள் வெல்லவில்லை என்று சொன்னால், யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை சொல்வதற்கு இந்த மண்ணிலே ஆளே இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி தன்னுடைய இரண்டு கரங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தி அழுத போது அதை தாங்க மாட்டாமல் அபூபக்கர் அழுது விட்டே சொன்னார்கள். அந்த தோள் புஜத்திலிருந்து நழுவி விடக்கூடிய அந்த துண்டை எடுத்து தன்னுடைய அன்பு தலைவருக்கு போர்த்தியவர்களாக சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இனிமேல் நீங்கள் அழாதீர்கள், நான் தாங்க மாட்டேன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழுது விட்டீர்கள், நீங்கள் அதிகமாக அழுது விட்டீர்கள் யா ரசூலுல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மூலமாக வெற்றியை எழுதி காட்டுவான் என்று அந்த தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதியை இங்கே வழங்குகின்ற அந்த நாள்.
ஏனென்று சொன்னால் இது சாதாரண ஒரு வரலாறு அல்ல சகோதரர்களே. இந்த வெற்றியை பார்த்தால் எப்படிப்பட்ட பெருமானார் அங்கே வாழேந்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அன்பின் உருவமாக இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுகடுப்பாக தன்னுடைய முகத்தை வைக்க தெரியாத ஒரு அன்பான தலைவர், அன்பு நபி என்று சொல்லி உலக மக்களுக்கெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு அன்பின் உருவமாக திகழ்ந்தவர். நபியே, வன்னஞ்சேராம் கடுகடுப்பானவர் நீர் இருந்தால் இந்த மக்கள் எல்லாம் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள் என்று சொல்லி எந்த வதனத்திலே புன்னகையை தவிர கோபம் எழவில்லையோ அந்த பெருமானார் வாழேந்துகிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் யுத்தத்தை விரும்பியவர்கள் அல்ல. அந்த யுத்த நாளிலே அவர்கள் அழுத காரணம் அவர்களுடைய உள்ளம் துடித்த துடிப்பு, எதிரிகளை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்பதற்கான ஆக்ரோஷமான அவர்கள் நிலை அல்ல. ஒருமுறை ஒரு வீட்டு வேலைக்கார பெண்மணியை அழைக்கின்றார்கள். அழைத்து ஒரு வேலையை சொல்கின்றார்கள். அந்த வேலையை செய்வதற்கு அந்த வீட்டு வேலைக்கார பெண்மணி மறந்து விடுகிறார். சின்ன சிறுமி. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அந்த சிறுமியுடைய காதை பிடித்து, பெருமானார் உன்னிடம் வேலை ஏவினார்களே, நீ இன்னும் இந்த வேலையை செய்யாமல் இருக்கின்றாய் என்று இழுத்து வரும்போது பெருமானார்